இறங்கி நடந்து வாங்க லேசா.
திருநெல்வேலி மாவட்டம் சத்திரம் புதுக்குளத்தைச் சார்ந்த மணி என்கின்ற எஸ்டேட் மணி கேரளாவால் தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவராக இருந்து வருகிறார்கள். அவர் தற்பொழுது மும்பையில் வசித்து வருகிறார். அவர் மீது பல்வேறு பொய் வழக்குகள் புனையப்பட்டு அது முறையாக நீதிமன்றத்தில் வழக்கை நடத்தி வருகிறார்கள். கடந்த ஐந்து வருடங்களாக அவர் மீது எந்த குற்ற வழக்குமோ அவர் அவரால் எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இதுவரை ஏற்படவில்லை. இந்த சூழ்நிலையிலே நேற்று ஒரு திருமண நிகழ்வுக்காக மூணாருக்கு வந்த எஸ்டேட் மணி அவர்களை வேலூர் காவல் நிலையத்தில் வேலூர் மாவட்ட காவல்துறையினர் அவரை கைது செய்து தற்பொழுது அவர் எந்த காவல் நிலையத்தில் வைத்திருக்கிறார்கள், அவரை எங்கு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியாத சூழலில் இருந்து வருகிறோம். அவருடைய கைது செய்தி என்பது இன்று காலையில் தொலைக்காட்சியிலே அவசர செய்தியாக நாங்கள் பார்த்தோம். அதிலே அவர்கள் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்துகிறார்கள் என்று அந்த செய்தியிலே ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கும் என்ற அடிப்படையிலே அவரை முறையாக நீதிமன்றத்திலே சட்டப்படியான நடவடிக்கை காவல்துறை எடுக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக எந்த ஒரு செயலும் காவல்துறை ஈடுபடக்கூடாது என்று இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை உடனடியாக நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்த வேண்டும். அவர் ஆஜர்படுத்தவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் முன்னெடுப்பார்கள் என்ற நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு எங்க வந்தீங்க? இன்னைக்கு வந்த
இன்று இது சம்பந்தமாக இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சந்தி அவரை சந்தித்து அந்த மனுவை அளித்திருக்கிறோம். அவரை உடனடியாக நீதிமன்ற காவலிலே ஆஜர்படுத்த வேண்டும், சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இடத்திலே நாங்கள் மனுவாக அளித்திருக்கிறோம்.